ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரீசெண்டாக என்னோடய அக்காவோட மாமியார் வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டிங் வரைக்கும் பாருங்கள். பொதுவாக நம்ம ஃப்ரீயாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? இன்ஸ்டா ரீல்ஸ் பார்ப்போம், யூடியூப் ஷார்ட்ஸ் பார்ப்போம், இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு ஏதாவது பார்த்துக்கிட்டே தாங்க இருப்போம். ஆனால் வந்து அவங்களோட அக்காவோட மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கொஞ்சம் கூட சோம்பேறித்தனம் படாமல் மதியம் சாப்பிட்டுட்டு தூங்காமல் இந்த மாதிரி ஒரு ஜாப் தாங்க பார்த்தாங்க. அந்த வில்லேஜில் உள்ள லொக்கேஷன் வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவே சூப்பராக தாங்க இருந்துச்சு. பாருங்கள், இந்த வேப்ப மரம் பாருங்கள். இதை வந்து சுற்றி பார்க்குறதுக்கே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிடுங்க. அவ்வளோ பெருசாக நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு இயற்கை காற்று சுவாசித்த ஃபீலிங் கிடச்சிது. எல்லாமே ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதுலேருந்து வந்து இந்த வேப்ப மரம் கீழே வந்து நிறைய வந்து வேப்பம் கொட்டைகள் வந்து கீழே கிடந்துச்சுங்க. அதை வந்து நம்ம எடுக்கிறது தான் நம்மளோட வேலையே. நானும் என் அக்காவும் போய் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணோம் நிறையா. அதை வந்து எடுக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் வந்து 1 கிலோ வரைக்கும் எடுத்துட்டோங்க. ஆக்சுவலி நாங்கள் நிறைய பேர் எடுத்தோம். எங்கள் கசின்ஸ் எல்லாருமே சேர்ந்து நிறைய எடுத்ததுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு கூடை ஃபுல்லாக வந்துருச்சு. பார்த்தீங்களா என் அக்கா எப்படி எடுக்கிறா பாருங்க கடகடன்னு. அந்த மாதிரி எடுத்து நாங்கள் வந்து ஒரு கூடை ஃபுல்லாக சேவ் பண்ணி வச்சுட்டோம். அதை வந்து கடையில் கொண்டு போய் கொடுத்தா அவங்க வந்து நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, 70 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வேப்பங்கொட்டையை வச்சு வேப்ப எண்ணெய் இருக்குல்ல, அதை வந்து தயாரிப்பாங்க. தயாரித்து அவங்க வந்து விற்றுருவாங்க. இந்த வேப்ப எண்ணெய் வந்து நிறைய பயன்படுதுங்க. இப்போ வந்து காலில் பித்த வெடிப்பு இருந்தால் அந்த வேப்ப எண்ணெய் வந்து ஒரு 5 சொட்டு எடுத்து அது கூட வந்து மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை வந்து கலந்து நம்ம காலில் போட்டால் பித்த வெடிப்பே காணா போயிடுமா. அதை கூட மாமியார் தாங்க சொன்னாங்க எனக்கு. பார்த்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? வாழை மரம் எப்படி அதோட விதை, அந்த இலை, பூ, கனி, காய் எல்லாமே வந்து எல்லாத்துக்குமே உதவுதோ அதே மாதிரி தாங்க வேப்ப மரமும் அதோட விதையிலேருந்து காய், கனி, இந்த பூ வரைக்கும் எல்லாமே வந்து நம்மளுக்கு மருத்துவ பயன்கள் கொடுக்குது. வேப்பம் பூவில் வந்து ரசம் கூட வைக்கலாம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து வேப்பம்பூ ரசம் வந்து எப்படி ஈஸியாக செய்யணும்னு, கசக்காமல் எப்படி செய்யணும்னு நான் போட்டிருப்பேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாருமே ஒரு வகையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டே தாங்க இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறோமா அப்படிங்கிறதுங்க கேள்விக்குறிதாங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் வந்து உங்களோட சொந்த ஊருக்கு அல்லது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போய் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் கூட வேப்ப மரத்துக்கு கீழே வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு பெரிய ஷீட் மாதிரி போட்டுருவாங்க. அதில் வந்து வேப்பம் பூ வந்து விழுந்துக்கிட்டே இருக்குங்க. அதை வந்து எடுத்து நாங்கள் காய வச்சு அதில் உள்ள தூசி எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போட்டுட்டு காய வச்சு அதை வந்து நாங்கள் ரசம் வைப்போம். ஆனால் வந்து இந்த வேப்பங்கொட்டைங்கிறது எனக்கு ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. என் அக்கா வீட்டில் தான் நான் கற்றுக்கிட்டேன் அது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஸ்டாகிராமில். நாளைக்கு ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.